Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி மாங்காய் வத்தல் வெண்டைக்காய் வத்தலை பயன்படுத்தி ஒரு வத்த குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், இட்லி, தோசைக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் உள்ள ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற நல்ல நல்ல ரெசிபிஸ் வீடியோஸ் எல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வத்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு மாவத்தலும் வெண்டைக்காய் வத்தலும் எடுத்து வச்சுருக்கேன். மாவத்தல் எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு கடாய் எடுத்துங்க. கடாய் சூடானதுன்னா இதில் ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கங்க. வெந்தயம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாறும், பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் செவந்து வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம் எடுத்துங்க, அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. அதோட கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இதில் எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காய் வத்தலை சேர்த்துக்குவோம். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கங்க. வெண்டைக்காய் வத்தல் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அது பொரியறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துருந்துருவோம். வெண்டைக்காய் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து வதக்கிக்குவோம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்குவோம். ரெண்டு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம், மிளகு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், இதையும் அதோட சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். இதோட ஒரு பத்து பல் பூண்டையும் சேர்த்துக்குங்க. இதை இப்போ மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் தக்காளி மிளகு சீரகம் பேஸ்ட் பண்ணதை சேர்த்துக்குவோம். இது ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்குவோம். லைட்டாக கலந்து கொடுங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான். இதையும் சேர்த்துக்குவோம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்க. இதையும் சேர்த்துட்டு அடுத்தது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். அதோட நான் புளியை குறைச்சிட்டு தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளி பிடிக்குன்னா புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. புளி தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. இந்த மாங்காய் வத்தலை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துக்குவோம். இந்த மாவத்தலையும் சேர்த்துக்குவோம். இப்போ வத்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்து இந்த மாவத்தலை நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதி வந்துட்டுருக்கு. மாவத்தெல்லாம் வெந்துருச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வைங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்க, குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இதில் சாம்பார் பொடி போட்டிருக்கனால குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும்.
இந்த வத்த குழம்பு சாதம், இட்லி, தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.